Stop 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 subscribe பண்ணி வச்சுக்கிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களேன்.
சமாதி சமாதின்னு சொல்கிறாங்கன்னு தெரியுங்க. இறந்து போய் இறந்து போயிட்டு இருந்தால் இந்த மாதிரி கை கால்லாம் இது பண்ண முடியாது.
இது மாதிரி ஆடாது, அப்படியே கட்டையாக வரைச்சிக்கும்.
இது மாதிரி ஆடாது, கை கால் அடங்குது, எல்லாம் பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணிட்டு வரோம். ஒரு இறந்து போனவங்களுக்கு இந்த மாதிரி மடக்க முடியுங்களா? இதான் சமாதின்றது.
உடம்பு வந்து சமாதி நிலைக்காக ஒரு அந்த உடம்பை வந்து.
சமாதி நிலைக்கு தவம் பண்ண இதுதான்.
இதெல்லாம் என்னங்க அதிசயம்? இதுக்கு மேலே பெரிய அதிசயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. நீங்கள் பார்க்குறீங்களே, இது இயேசு கிறிஸ்துவுடைய கல்லறை. அவர் சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார், அதாவது இறந்தார். அதுக்கப்புறம் இந்த கல்லறையில தான் அடக்கம் பண்ணுறாங்க. மூன்று நாளைக்கு பிறகு அவருடைய உடலை காணும். ஓகே, அவருடைய சீசர்கள் அவரை நேரில் பார்த்துருக்காங்க. உயிர் உள்ளவரா அவங்க சீசர்களுக்கு, அந்த ப பதினோரு சீசர்களுக்கு, பன் பன்னிரெண்டு சீசர்களில் ஒருத்தர் காட்டி கொடுப்பாரு, அவர் மரிச்சு போயிடுவார். ஸோ பதினோரு சீசர்களுக்கு அவரை உயிர் உள்ளவராக காட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஐநூறு பேருக்கு மேலே அவர் அவர் உயிர் உள்ளவராக நிறைய பேருக்கு காட்டியிருக்கிறாரு. நாற்பது நாள் அளவும் அந்த இஸ்ரேல் நாட்டில், அதாவது பூமியில் நாற்பது நாள் அளவும் மரித்து மூணு நாளைக்கு பின்பு உயிரோடு எழுந்து நாற்பது நாள் அளவும் இந்த பூமியில் ஜீவிச்சுட்டு, இந்த பார்க்குறீங்கள அந்த ஒலிவு மலையிலிருந்து அவர் அவரை ஒரு மேகம் எடுத்துக்கொண்டது. அதாவது சீசர்கள் முன்பாக அவர் வானத்துக்கு ஏறி போனார். திரும்பவும் நான் வர போகிறேன்னு சொல்லிட்டு போனார். இதுக்கு மேலே ஒரு அதிசயம் வேணுமா? நீங்கள் சொல்லுங்கள். மரணத்திலிருந்து மூணு நாளைக்கு அப்புறமா எழுந்ததில் யாராச்சும் இருக்கிறாங்க? அதாவது மரணம் இறந்து மூணு நாளைக்கு பிறகு தானாகவே யாரும் உயிரோடு அவரை எழுப்பலை, தானாகவே உயிரோடு எழுந்தவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி அதிசயமான வீடியோக்களை வீடியோவில் சொல்லுங்கள். மனுஷனை மனுஷன் புகழாதீங்க. அவர் ஒரு சாதாரணமான மனுஷன். அவர் இறந்துட்டார், ஒரு கை இப்படி இருக்குது அப்படின்றதுனால அது ஒரு பெரிய அதிசயம் கிடையாது. அவரை நீங்கள் புதைச்சி வச்சீங்க அப்படின்னா எத்தனை வருஷ காலம் ஆனாலும் அவர் அந்த இடத்துல அப்படியே தான் இருப்பார். அவர் திரும்ப உயிரோடு வரமாட்டார். மரணத்தை ஜெயிச்சவர் ஒரே ஒருத்தர் இயேசு கிறிஸ்து. ஸோ கடவுளை எப்போதுமே புகழ்கிறதுக்கு பழகுங்க, மனுஷனை புகழாதீங்க. ஓகே, அவர் ஒரு சாதாரணமான மனுஷன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அடுத்த ஒரு நல்ல வீடியோ பார்ப்போம். பாய்.